Hello all, welcome back to our academy. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, unit four history T N P S C group ஃபோரில் கவர் ஆகக்கூடிய குப்தர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு வந்து இண்டஸ் வேலி சிவிலைசேஷனோட ஹேண்ட் ரிட்டன், அதுக்கப்புறம் டிஎன் டெக்ஸ்ட் புக்கோட கிளாஸஸ் எல்லாமே முடிஞ்சாச்சு. அதோட இங்கிலீஷ் வெர்ஷன் இண்டஸ் வேலி சிவிலைசேஷனுமே இங்கிலீஷ் மீடியமுக்குமே hand written notes வந்து ப்ரொவைட் பண்ணியாச்சு. இப்போ இந்த வீடியோவில் நம்ம செகண்ட் டாப்பிக்கான குப்தர்கள் பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து எந்த ஸ்டாண்டர்டில் கவர் ஆகுது, வேர் டு ஸ்டடி பார்த்தோம் அப்படின்னா ஸ்டாண்டர்ட் சிக்ஸ்லேயும் ஸ்டாண்டர்ட் லெவன்த்லேயும் கவர் ஆகுது. சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டில் வந்து உங்களுக்கு டேர்ம் த்ரீ, அதில் லெசன் த்ரீயில் வந்து வந்திருக்கு. அதில் வந்து உங்களுக்கு தலைப்பு என்ன தலைப்பில் கொடுத்துருக்காங்கன்னா பேரரசுகளின் காலம் அப்படின்னு சொல்லி குப்தர் வர்த்தனர் கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு டிஎன் சிலபஸில் கவர் ஆகிறது வந்து, அதாவது டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் கவர் ஆகிறது வந்து குப்தர்கள் மட்டும்தான். ஸோ அதை மட்டும் இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த குப்தர்கள்லாம் யார், இவங்க இவங்களோட ஆட்சி பரம்பரை வர்றதுக்கு முன்னாடி எந்த யாரெல்லாம் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க, அப்போ எந்த நூற்றாண்டில் இவங்க வந்து இந்த குப்த அரசை நிறுவனாங்க அப்படிங்கிறத பற்றி எல்லாமே கற்றல் நோக்கங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. நம்ம இப்போ டீட்டெயிலாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு குப்தர்கள். இந்த குப்தர்கள் வந்து யார், இவங்க எதுக்காக, அதாவது இவங்களுக்கு முன்னாடி யாரெல்லாம் வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இவங்க வந்து வட இந்தியாவில் வந்து குஷானர்கள் வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்களாகவும், அதே போல் தெற்கே வந்து சாதவனர்கள் வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருந்ததாகவும் சொல்கிறாங்க. ஸோ இந்த குஷானர்கள் அண்ட் சாதவனர்கள் இவங்களோட ஆட்சி வந்து கொஞ்சம் அவங்களோட வலு இழக்க ஆரம்பிச்சனால அந்த டைமில் இந்த சு இந்த சுச்சுவேஷனை வந்து Chandiraguptar வந்து பயன்படுத்திக்கிட்டார். ஸோ அவங்களோட ஆட்சியெல்லாம் ரொம்ப டவுன் ஆகிட்டே இருக்குது, நம்ம நம்மளுக்கு இருக்க ஸ்கில்லை வச்சு நம்ம ஏன் வந்து இவ்வளோ டெவலப் ஆகக்கூடாது, நம்ம ஏன் ஒரு அரசராகக்கூடாது அப்படின்னு சொல்லி Chandiraguptar உக்கு ஒரு யோசனை வந்துச்சு. ஸோ Chandiraguptar என்ன பண்ணார் அப்படின்னா, நம்ம ஒரு அரசனாகலாம், நம்ம ஒரு அரசை வந்து உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வம்சத்தை இவரே வந்து நிறுவிக்கிட்டார். ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு Chandiraguptar தான் வந்து குப்த பரம்பரையை வந்து சேர்ந்தவர். அவர் தான் வந்து ஒரு ஆட்சியை நிறுவனர். ஸோ இவரோட பெயர் காரணமாக குப்தர், அந்த குப்த பரம்பரை வந்து தொன்று தொட்டு ஐம்பது வருட காலகட்டமாக இவங்களோட ஆட்சி முறை வந்து குப்தரோட ஆட்சி முறை இருந்திருக்கு. இந்த ஐம்பது வருஷத்துக்கு கழிச்சு வந்தவங்க தான் வந்து வர்த்தனர்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ குப்தர் காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்தவங்க வர்த்தனர்கள். இந்த குப்தர் காலத்துக்கு அடுத்து வந்த வர்த்தனர்களை சிறந்த வீரர்னு வந்து நம்ம ஹர்ஷரை வந்து சொல்கிறோம். இந்த தகவல் ஹர்ஷர் வர்த்தனர்களுக்கு நம்மளுக்கு போதும். அடுத்து இப்போ குப்தர்களை வந்து நம்ம தெளிவாக பார்ப்போம். இந்த வர்த்தனர்களான ஹர்ஷர் வந்து எந்த நாட்டை சேர்ந்தவர், எந்த இடத்த சேர்ந்தவர் அப்படின்னா வட இந்தியாவை சேர்ந்த ஹர்ஷர். அவர் அவரோட ஆட்சி காலம் வந்து ஆறு ஆறாய் அறுநூற்றி ஆறுலேருந்து அறுநூற்றி நாற்பத்தி ஏழு வரைக்கும் இருந்துச்சு. ஏன்னா கிபி மூணாம் நூற்றாண்டுலேயே இவங்க வந்து குப்தர்கள் வந்துட்டாங்க. அதுலேருந்து ஐம்பது ஆண்டுகள் கழிச்சு அப்படிங்கும்போது நம்மளுக்கு அறுநூற்றி ஆறுலேருந்து அறுநூற்றி நாற்பத்தி ஏழு வரைக்கும் ஹர்ஷரோட காலம்னு சொல்கிறோம். அந்த ஹர்ஷர் வந்து எந்த எந்த வகையை சேர்ந்தவர் அப்படின்னா அவர் வந்து வர்த்தனர்கள் அந்த குரூப்பை வந்து சேர்ந்தவர். இப்போ வந்து குப்தர்கள். இந்த குப்தர்களோட ஆட்சி காலம் வந்து நிலவி இருக்குது அப்படின்னு நம்ம எதை வச்சு தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா வரலாற்று நிறைய சான்றுகளை வச்சு தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கு சான்றாக வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கிறதெல்லாம் என்னென்ன அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா தொல்லியல் சான்றுகள் நம்ம நிறையா கிடச்சிருக்கு. என்னென்ன அப்படின்னா அந்த குப்த அரசர்கள் வெளியிட்ட, அதாவது அவங்களோட ஃபேஸோட அந்த காயின்ஸ் எல்லாமே அச்சு அச்சு செய்து வெளியிடுவாங்க இல்லையா, அப்போ அதில் அவங்க வெளியிட்ட தங்க நாணயங்களை வச்சு இந்தந்த குப்தர்கள் இந்தந்த காலத்தில் வந்து ஆட்சி செஞ்சுருக்காங்க அப்படின்னு நம்மளுக்கு தெரிய வருது. ஸோ என்னென்ன மாதிரியான நாணயங்கள்லாம் அவங்க வந்து வெளியிட்டிருக்காங்கன்னா தங்கம், வெள்ளி, செப்பு நாணயங்கள்லாம் வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வரலாறு அப்படின்னாலே அவங்க வாழ்ந்த அந்த இடங்கள், கல்லறைகள், அதுக்கப்புறம் அவங்களோட அந்த அரண்மனைகள், இதெல்லாமே வந்து ஒரு சான்றாக நம்மளுக்கு இன்னமும் இருந்துகிட்ருக்கு. அதே போல் சமுத்திரகுப்தர் பயன்படுத்தின அந் அவரோட ஆட்சி காலத்தில் அலகாபாத் தூண் கல்வெட்டு வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றது. அது இப்போவுமே நம்மளுக்கு வரலாற்று சின்னமாக இருக்குது, டூரிஸ்ட் ஸ்பாட்டாகவும் நம்மளுக்கு இருக்குது. அப்போது இதில் என்ன நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கணும் அப்படின்னா, எந்த சின்னம் வந்து எந்த குப்தர் காலத்தில் வந்து அந்த அந்த சின்னத்தை வந்து நிறுவியிருக்காங்க, அதாவது அந்த புக புகழ்பெற்றது. இப்போ வந்து நம்ம தாஜ்மஹால் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அது ஷாஜகான் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி. அப்போ அந்த கல்வெட்டுகள், அந்த அந்த சித்திரங்களாக இருக்கட்டும், இல்லை வந்து அவங்க அந்த குப்தர் காலத்தில் என்ன வந்து சிறப்பு வாய்ந்ததாக இருக்கோ அது எந்த குப்தரால் நிறுவப்பட்டது, எந்த காலகட்டத்தில் அது வந்தது அப்படிங்கிறத நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கணும். அப்போ வந்து சந்திரகுப்தரோட அலகாபாத் தூண் கல்வெட்டு அப்படின்னாலே அது சந்த் சந்திரகுப்தர் காலத்தில் பயன்படுத்தப்பட்டது, அவரோ அவர் வந்து செஞ்சு அவர் உருவாக்குனது அப்படின்னு நம்ம வச்சுப்போமே. அடுத்து இரும்பு தூண் கல்வெட்டு, அது வந்து எந்த இடத்துல இருக்குங்கிறது ரொம்ப முக்கியம். அது எந்த இடம்? மெக்ரோலியில் இருக்கக்கூடிய இரும்பு தூண் கல்வெட்டு. அதே போல் இரண்டாம் சந்திரகுப்தர் உதயகிரி கல் உதயகிரி குகை கல்வெட்டு, இதுவும் ரொம்ப முக்கியம். எந்த ஊர்? உதயகிரி. அது வந்து ஒரு குகை கல்வெட்டுக்கு சான்றா சொல்கிறாங்க. அது எந்த குப்தரோட காலகட்டத்தில்? இரண்டாம் சந்திரகுப்தரோட காலகட்டத்தில். அதே போல் மதுரா பாறை கல்வெட்டு, சாஞ்சி பாறை கல்வெட்டு, இது எல்லாமே இரண்டாம் சந்திரகுப்தர் காலத்தில் உருவான கல்வெட்டுகள். அது மட்டும் இல்லாமல் ஸ்கந்தகுப்தரோட பிதாரி தூண் கல்வெட்டு. ஸோ அப்போ அந்த பிதாரி தூண் கல்வெட்டு அப்படிங்கிறது எந்த குப்தரோட காலத்தில் வந்து உருவாச்சு? ஸ்கந்தகுப்தரோட காலத்தில். அடுத்து கத்வா பாறை கல்வெட்டு, மதுபான் செப்பு பட்டயம், இது எல்லாமே நம்மளுக்கு ஒரு ப்ரூஃபாக கிடச்சிருக்கு. ஹிஸ்டாரிக்கல் ஆர்கியலாஜிக்கல் ப்ரூஃபாக நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அதே போல் சோனா பட் அந்த பட்டயம் அப்படிங்கிறது வந்து அதே போல் ஒரு காயின் மாதிரியான ஒரு பேப்பர் சைஸ்க்கு இருக்கக்கூடியது. ஸோ அது வந்து சோனாபட் செப்பு பட்டயம். அதே போல் நாலந்தா களிமண் முத்திரை பொறிப்பு, இது எல்லாமே வந்து நம்மளுக்கு ஒரு வரலாற்று ஆதாரமாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இலக்கியம் இலக்கியத்திலிருந்து நம்மளுக்கு சான்றுகள் வந்து குப்தர் பரம்பரை வந்து வாழ்ந்திருக்காங்கப்பா, அது இத்தனை ஆண்டுகள் வாழ்ந்திருக்காங்க, இவ்வளோ சீர சிறப்பமான அரசர்கள் இருந்திருக்காங்க, அவங்க என்னென்ன ஃபார்ம்ஸ் எல்லாம் கொண்டு வந்தாங்க, என்னென்ன ஆட்சி முறையை கைப்பற்றினாங்க அப்படிங்கிறதுக்கான தகவல் நம்மளுக்கு இலக்கியத்திலேருந்து நம்மளுக்கு கிடைக்குது. விஷ்ணு, மத்சய, வாயு, பகவத இந்த மாதிரியான புராணங்கள் புராணங்கள்ல இருந்தும், அதே போல் நா நாரதரோட நீதி சாஸ்திரம், ஸோ இதெல்லாம் முக்கியம். ஸோ எந்த ஒர்க்கு யார் எழுதுனாங்க, இதுவுமே எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதே போல் பாகவத புராணங்கள், அதே போல் நாரதரின் நீதி சாஸ் சாஸ்திரம், இது எல்லாமே வந்து குப்தர்களோட வரலாறுகளை குறிக்குது. இன்னும் என்னென்ன மாதிரியான இலக்கிய சான்றுகள் இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக இங்கே கொடுத்துருக்காங்க. அதே போல் அந்த ஆத்தர், அந்த ஒர்க்கு, இதை வந்து நீங்கள் தனியாக ஹிண்ட்ஸ் எடுத்து வச்சு நீங்கள் வந்து டெய்லி அது மெமரி ஆகலையா திருப்பி திருப்பி படிங்க, டெய்லியுமே அதை பாருங்கள். ஒரு இடத்துல அதை பேஸ்ட் பண்ணி கூட வச்சுக்கோங்க. அதை நீங்கள் டெய்லி டெய்லி பார்க்க பார்க்க உங்களுக்கு அது வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மைண்டில் ரெஜிஸ்டர் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அதே போல் விசாகத்தரின் தேவசத்திரகுப்தம், அதே போல் முக்த்ரா ராக்சியம், பனாரின் ஹர்ஷ சரித்திரம், பானரின் ஹர்ஷ சரித்திரம், இது எல்லாமே அவங்களோட ஒர்க்ஸ். இது எல்லாத்துலேயுமே அவங்களோட ஆட்சி காலம் எப்படி இருந்துச்சு, எப்படி இருந்தாங்க, யாரெல்லாம் போர் எடுத்து வந்தாங்க அப்படிங்கிற அந்த வரலாறு எல்லாமே தெளிவாக அதில் நம்மளுக்கு கொடுத்துருக்கு. அதே போல் காளிதாசரோட நாடகங்கள், இது எல்லாருக்குமே மிகவும் பிரசித்தி தெரிஞ்சவர், ரொம்ப புகழ்பெற்றவர் இந்த காளிதாசர். அதே போல் இரண்டாம் சந்திரகுப்தர் காலத்தில் வந்து சீன பௌத்த துறவியான பாகியான் வந்து வந்திருக்காரு. இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு கொஷின். இந்த பாகியான் எந்த மதத்தை சேர்ந்த, எந்த நாட்டை சேர்ந்தவர்? ஃபஸ்ட்டு சீன நாட்டை சேர்ந்தவர். அவர் என்ன துறவி? பௌத்த துறவி. அவர் யாரோட, எந்த மன்னரோட ஆட்சி கால ஆட்சியின் போது அவர் இந்தியாவுக்கு வருகை தந்தார்? இப்போ நம்ம வந்து ரொம்ப ஃபேமஸாக தெரிஞ்சது வந்து எக்ஸாம்பிள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ வந்து அதே போல் நம்ம ஈஸ்ட் இந்தியா கம்பெனியும் சொல்லுவோம். சர் தாமஸ் ரோ வந்து வந்திருப்பார். அப்போது யாரோட முகலாயர்கள் எடுத்துக்கும் போது யாரோட ஆட்சி காலத்தில் வந்து sir Thomas Roe first first வந்தார். அப்போ முகலாயர்களுக்கு அப்புறம் ஆங்கிலேயர்கள் வந்திருக்காங்க. அப்போ அந்த முகலாயர்களில் எந்த அரசரோட காலம் ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கும்போது வந்தாங்க. அப்போ அவர்கிட்ட வந்து பெர்மிஷன் வாங்கியிருப்பாங்க இல்லையா, நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்கள் உங்களோட நா நாட்டுக்கு வந்து வரோம், எங்களுக்கு வந்து பெர்மிஷன் கொடுங்க, நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம், நாங்கள் இங்கே வந்து வாணிபம் செஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு அரசர்கிட்ட பெர்மிஷன் கேட்டிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி எந்த அரசர் காலத்தில், எந்த முகலாய எந்த முகலாயர் காலத்தில் எந்த ஃபாரினர்ஸ் வந்து வந்தாங்க அப்படிங்கிறது எல்லாமே நம்ம வந்து ஃபர்தராக முகலாயர்களில் நம்ம பார்ப்போம். அதே போல் இங்கே சந்திரகுப்தரோட காலத்தில் ஒரு சீன துறவி வந்து வந்திருக்காரு. அவர் இங்கே வந்து அவர் வந்து குறிப்பேடெல்லாம் எடுத்திருக்காரு. இந்தியா நாட்டில் எப்படி இருந்திருக்கு, அப்போ எப்படி பா அரசாங்கம்லாம் எப்படி இருந்திருக்கு, எப்படி ஆட்சி பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு குறிப்பு எடுப்பாங்க. ஸோ இதுவுமே நம்மளுக்கு முக்கியம். ஸோ எந்த மதம், எந்த எந்த துறவி, எந்த அரசர் காலத்தில் வந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்த்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஒர்க், அதாவது நிறைய ஒர்க்கான ஹர்ஷரோட ரத்னாவளி, அதே போல் இதெல்லாமே யாரோட ஒர்க்? ஹர்ஷரோட ஒர்க்கு. ரத்னாவளி, நாக நாகநந்தா, அதுக்கப்புறம் பிரியதர்ஷிகா, அது மட்டும் இல்லாமல் யான் சுவாங்கோட சி யூகி, இது எல்லாமே முக்கிய குறிப்பேடுகள். நம்மளுக்கு புத்தர்கள் வந்து இருந்திருக்காங்க, புத்தர்களோட சான்றுகள் எல்லாத்தையுமே நம்மளுக்கு சொல்கிறாங்க. அடுத்து எப்படி இந்த குப்த அரச வம்சம் வந்து நிறுவப்பட்டுச்சு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். ஃபஸ்ட்டு வந்து சந்திரகுப்தர் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். பட் இதில் ரெண்டு ட்விஸ்டட் கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு கேட்பாங்க. அதாவது குப்த அரச வம்சத்தை நிறுவியவர் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா ஸ்ரீகுப்தர். இவர் தான் அந்த வம்சத்தை வந்து நிறுவியிருக்கார். அப்போது அந்த அந்த வம்சத்தை நிறுவியிருக்கவர் வந்து ஸ்ரீகுப்தர். இது ஒரு point of view question, Gupta வம்சத்தை நிறுவியவர். ஆனால் அடுத்தது அப்போ நம்ம பார்த்தோமே சந்திரகுப்தர், அவர் என்ன அப்படின்னா சந்திரகுப்தர் வந்து அரசை உருவாக்கியவர். அதாவது ஒரு முழு விதமான அரசை, அதே போல் வம்சத்தின் ஆட்சியை நிறுவியவர் யாரு அப்படின்னா நிறுவ வைத்தது வந்து இந்த சந்திரகுப்தர் தான். அப்போ ரெண்டு பாயிண்ட் ஆஃப் வியூல உங்களுக்கு கொஸ்டின் கேட்கலாம். ஒன்று, ஒரு குப்த பேரரசை உருவாக்கியது மற்றும் தனது வம்சத்தின் ஆட்சியை நிறுவ வைத்தது அப்படின்னா அதோட சிறப்பு வந்து சந்திரகுப்தரை சேரும். முதன் முதல்ல குப்த அரசர் வந்து யாரு, குப்த வம்சத்தை நிறுவியவர் யாரு, குப்த வம்சத்தை நிறுவியவர் யார் அப்படின்னா ஸ்ரீகுப்தர். அந்த ஸ்ரீகுப்தர் வந்து தற்போதைய இப்போ இருக்கக்கூடிய வங்காளம், பீகார் ஆகிய பகுதிகளை வந்து ஆண்டதாக வந்து நம்மளுக்கு வரலாறுகள் வரலாற்றுல இருந்து நம்மளுக்கு தெரிய வருது. இந்த குப்த அரசரோட வடிவம் முதன் முதல்ல எந்த குப்த அரசரோட வடிவம் வந்து காயின்ல அதாவது அச்சிடப்பட்டது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அந்த ஸ்ரீகுப்தர் தான். இந்த ஸ்ரீகுப்தரோட மகனோட பேர் வந்து கடோத்கஜர். இவங்க இரண்டு பேர்த்தோட முத்திரையுமே அந்த இதில் முத்திரைகளில் வந்து அவங்களோட உருவங்கள் வந்து பதிவிட்டிருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருமே மகாராஜா அப்படின்னு சொல்லி தான் நம்மளுக்கு குறிப்பிடுறாங்க. ஸோ அப்போ ஃபஸ்ட்டு வந்தவர் ஸ்ரீகுப்தர், ஸ்ரீகுப்தரோட மகன் வந்து கடோ கதோட் கடோத்கஜர். இவங்க ரெண்டு பேர்த்தோட உருவமே நம்மளுக்கு வந்து பதிவிட்டு அதை அவங்க ரெண்டு பேரையுமே மகாராஜா அப்படின்னு சொல்லி நம்ம குறிப்பிட்டிருக்காங்க. இந்த ஸ்ரீகுப்தருக்கு அடுத்தது வர்றது தான் முதலாம் chandiraguptar. இவரோட ஆட்சியிலிருந்து தான் அந்த குப்த வம்சமே தொடங்குது. அதாவது காலகட்டம் அவங்க கொடுத்துருப்பாங்க பாருங்க. அப்போது ஒரு மன்னர் அப்படின்னாலே அவங்களோட ஆட்சி எந்த காலத்துலேருந்து எந்த காலம் வரைக்கும் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். ஸோ அப்போ அந்த காலம் கொடுத்து வந்த முதலாம், அதாவது நல்லா தெரிஞ்ச ரொம்ப ஃபேமஸான அந்த அந்த வம்சத்தை துவக்கி வச்சவர் அப்படின்னு நம்ம சொல்றது chandiraguptar. ஆனால் இந்த இதுக்கு முன்னாடியே இருந்தவர் ஸ்ரீகுப்தர். அந்த வம்சத்தை ஆரம்பிச்சு வச்சவர், அந்த ரூலிங் பீரியடை வந்து ஸ்டார்ட் பண்ணவர் தான் வந்து முதலாம் chandiraguptar. ஸோ இவரோட ஆட்சி காலம் அப்படின்னு பார்த்தோம்னா முந்நூற்றி பத்தொம்போதுலேருந்து முந்நூற்றி முப்பத்தஞ்சு வரைக்கும் இவரோட ஆட்சி காலம் இருக்குது. இவர் வந்து ரொம்ப புகழ்பெற்ற வலிமை மிக்க எந்த வம்சத்தை சேர்ந்தவர் அப்படின்னா லிச் லிச்சாவி அரச குடும்பத்தை சேர்ந்தவர். அப்போ முதலாம் chandiraguptar எந்த வம்சத்தை சேர்ந்தவர்? லிச்சாவி வம்சத்தை சேர்ந்தவர். ஸோ எதற்காக அந்த குடும்பத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லணும்னா இவர் மேரேஜ் பண்ணிக்கிட்ட இடம் அப்படின்னு நம்ம பார்த்தா லிச்சாவி வம்சம் தான். அப்போ லிச்சாவி வம்சத்தை சேர்ந்த குமாரதேவியை அவர் வந்து மேரேஜ் பண்ணிக்கிட்டனால இவரும் அந்த வம்சத்தை சேர்ந்தவர் அப்படின்னு நம்ம சொல்லி சொல்லலாம். இன் இப்போது இவரோட இவர் தான் வந்து ஒரு மிகப்பெரிய முடியரசனாக தன்னை முடிசூட்டி கொண்டாருன்னு நம்ம பார்த்தோம். இவர் வெளியிட்ட நாணயங்கள், அந்த குப்த அரசுல வந்து நாணயங்கள் ரொம்ப முக்கியம். ஸோ இவர் வந்து எந்த நாணயத்தை வெளியிட்டிருக்காரு அப்படின்னா தங்க நாணயங்களை வெளியிட்டிருக்காரு. அந்த தங்க நாணயங்களில் சந்திரகுப்தராக இருக்கட்டும் குமாரதேவியாக இருக்கட்டும் இவங்க ரெண்டு பேரோட உருவமே அதில் அதில் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த லிச்சாவியா அப்படிங்கிற அவங்களோட அந்த இனத்தின் பெயரும் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. இந்த லிச்சாவி அப்படிங்கிறது என்னன்னா பழமையான கன சங்கங்களில் ஒன்றாகும். சங்கம் பல ரொம்ப பழமை வாய்ந்த சங்கம், தமிழ் சங்கம் சொல்கிற மாதிரி அது ஒரு சங்கத்தோட ஒரு வகை. இதை இந்த லிச்சாவி வம்சம் வந்து எந்த பகுதியிலேருந்து எந்த பகுதி வரைக்கும் ஆட்சி பண்ணாங்க அப்படின்னா நேபாளத்திலிருந்து, அதாவது எந்த நதி கங்கைக்கும் நேபாளத்திற்கும் இடைப்பட்ட அந்த இடத்துல தான் வந்து இந்த லிச்சாவி வம்சம் வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. அவ்வளோதான். இதோட வந்து நம்மளுக்கு முதலாம் சந்திரகுப்தரோட பீரியட் வந்து முடியுது. அடுத்தது இவரை தொடர்ந்து வர்றது வந்து சமுத்திரகுப்தர். இப்போ ஃபஸ்ட்டு chandiraguptar வந்தார், அடுத்து சமுத்திரகுப்தர். இவரோட ஆட்சி காலம் பார்த்தா முந்நூற்றி முப்பத்தஞ்சுலேருந்து முந்நூற்றி எண்பது வரைக்கும் நம்ம வந்து சமுத்திரகுப்தரை சொல்கிறோம். இப்போ சந்திரகுப்தரோட சந்திரகுப்தரோட பையன் தான் வந்து சமுத்திரகுப்தர். அப்படியே வாரிசுகளாக இப்படி இதில் தொடர்ந்து வராங்க. ஸோ முதலாம் சந்திரகுப்தரோட பையன் சமுத்திரகுப்தர். இவர் வந்து குப்த வம்சத்தை தலை சிறந்த அரசரில் ஒருத்தராக நம்ம கருதுகிறோம். ஸோ புலவர் ஹரிசேனர் வந்து இந்த இவரோட அவையை சேர்ந்தவர், அதாவது சமுத்திரகுப்தரோட அவையை சேர்ந்தவர் தான் ஹரிசேனர் அப்படின்னு சொல்கிறோம். இவர் எழுதின ஒர்க்கோட பேர் வந்து பிரியாகை மெய்கீர்த்தி அப்படின்னா பிரசஸ்தி அப்படின்னு அர்த்தம். இது வந்து அலகாபாத் தூணில் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. அப்போ இது வந்து ப்ரூஃபாகவே நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இது யாரும் சொல்லி நம்ம இதில் வரலாற்று நம்மளுக்கு ப்ரூஃபாகவே அலகாபாத் தூண் கல்வெட்டில் ஹரிசேனர் இயற்றிய பிரியாகை மெய்கீர்த்திங்கிறது நம்மளுக்கு ப்ரூஃபாகவே இப்போ நம்மளுக்கு கிடச்சிருக்கு.
இது வந்து அவரோட முக்கிய சான்றா நம்மளுக்கு தெரியும். ஸோ அந்த பிரசஸ்தி அப்படிங்கிறது என்னென்னா, அல்லது மெய்கீர்த்தி அப்படிங்கிறது என்னென்னா, ஒருவரை புகழ்ந்து பாராட்டுறது. அப்போது அந்தந்த அரசர்களை ஒவ்வொரு புலவர்கள் வந்து புகழ்ந்து பாராட்டுவாங்க இல்லையா, அதுக்கு பேர் தான் வந்து பிரசஸ்தி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது அந்த அலகாபாத் தூண் கல்வெட்டில் தெளிவாக பொறிக்கப்பட்டிருக்கு. அடுத்து சமு சமுத்திரகுப்தர் தன்னோட அரச காலத்தில் நிறைய இடங்களில் படையெடுத்து சென்றிருக்காரு. நிறைய இடங்களை வந்து ஜெயிச்சும் இருக்காரு. தென்னிந்தியாவு தென்னிந்தியாவில் வந்து பல்லவ நாட்டு அரசர் விஷ்ணுகோபனை வந்து சமுத்திரகுப்தர் தோற்கடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் வட இந்தியாவில் மொத்தம் பன்னெண்டு சிற்றரசுகளை தனக்கு கீழே வந்து தனக்கு கீழே ஆட்சியாளர்களை இது பண்ணியிருந்திருக்காரு. வட இந்தியாவில் மொத்தம் த ஒம்பது அரசை வந்து கைப்பற்றியிருக்காரு. மொத்தம் ஒம்பது அரசர்களை கைப்பற்றியிருக்காரு. பன்னெண்டு சிற்றரசுகளையும் தனக்கு கீழே அடிமைப்படுத்தி வச்சிருந்திருக்காரு. அதாவது அவரோட ஆட்சி வந்து எங்கேருந்து எது வரைக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கிழக்கு வங்காளம், அசாம், நேபாளம், பஞ்சாப், கிழக்கு பகுதி ஆகியவற்றின் அரசர்கள் எல்லாத்தையுமே வந்து பல்வேறு பழங்குடியினர் சமுத்திரகுப்தர்களோட மேலாகத்திற்கு கீழே வந்து வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு நம்மளுக்கு இப்போ தெரிய வருது. சமுத்திரகுப்தர் வந்து ஒரு விஷ்ணு பக்தர். இவர் வந்து அந்த குதிரைகளை வந்து வேள்வியில், அதாவது அந்த தியாகத்தில் வந்து பலியிடக்கூடிய ஒரு சடங்கை வந்து மீண்டும் நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்காரு. இவரும் தன்னோட தந்தை போல நிறைய தங்க நாணயங்களை வந்து வெளியிட்டிருக்காரு. ஸோ அந்த அந்த குதிரை குதிரையை வந்து வேள்வியில் பலியிடும் சடங்கையும் திருப்பி கொண்டு வந்திருக்காரு. அதே போல் தங்க நாணயங்களை வெளியிடவும் இவர் செஞ்சிருக்காரு. ஸோ இவருக்கு வந்து கவிதை அப்புறம் இசை அப்படின்னா ரொம்ப பிரியம். அதனால் இவருக்கு ஒரு சிறப்பு பட்டம் கொடுத்துருக்காங்க. இவரோட பட்டம் வந்து கவிராஜா. இது வந்து இம்பார்ட்டண்ட்டான கொஷின், நிறைய வாட்டி உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. அதாவது கவிராஜா அப்படிங்கிற அந்த தலைப்பு எந்த குப்தருக்கு கிடைச்சது? சமுத்திரகுப்தரா, சந்திரகுப்தரா, முதலாம் சந்திரகுப்தரா, இரண்டாம் சந்திர? ஸோ சமுத்திரகுப்தர். சமுத்திரகுப்தருக்கு தான் அந்த கவிராஜா அப்படிங்கிற பட்டம் கிடைச்சது. இது எப்படி நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, சமுத்திரம், இந்த சமுத்திரத்தில் போய், அதாவது நம்ம ஒரு பீச் சைடுன்னு எடுத்துப்போமே, பீச் சைடு போய் நல்லா ஒரு ஒரு பாட்டை கேட்டுட்டு நான் அந்த பீச் பீச்சில் உட்காந்து பார்த்துக்கிறது அது ஒரு நல்லா இருக்கும் இல்லையா? ஸோ அப்போ அந்த சமுத்திரகுப்தருக்கு தான் அந்த கலைநயம் இருந்தது. அந்த கலைநயத்தை பாராட்டி தான் அவங்களுக்கு கவிராஜா அப்படிங்கிற ஒரு பட்டம் வந்து கிடச்சிச்சு. இவரோட சமகாலத்தவர் அப்படின்னு பார்த்தா இவருக்கு ஈக்குவலாக இன்னொரு இடத்துல இன்னொரு ரூலர் வந்து ஆட்சி பண்ணிட்டு இருந்திருக்காரு. அவர் யார் அப்படின்னா இலங்கையை சேர்ந்த ஸ்ரீ மேகவர்மன். இது ஒரு இம்பார்ட்டண்டான பாக்ஸ் ஃபேக்ட். சமுத்திரகுப்தரை தொடர்ந்து அரியணை ஏறது வந்து இரண்டாம் சந்திரகுப்தர். ஏற்கனவே முதல் சந்திர சந்திரகுப்தரை பார்த்தாச்சு. அடுத்தது சமுத்திரகுப்தர், அடுத்தது இரண்டாம் சந்திரகுப்தர். இவரோட ஆட்சி காலம் அப்படின்னு பார்த்தா முந்நூற்றி எண்பதுலேருந்து நானூற்றி பதினஞ்சு வரைக்கும் இருக்கு. இவரோட பெயர் வந்து என்ன அப்படின்னா விக்ரமாதித்யர். ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்கவுங்க பையன், அதாவது மகன் வந்து அடுத்தடுத்த ஆட்சியை வந்து தொடர்றாங்க. ஸோ அப்போ வந்து இரண்டாம் சந்திரகுப்தர் வந்து யார் அப்படின்னா அதுக்கு முன்னாடி வந்த சமுத்திரகுப்தரோட பையன். அப்போ தன்னோட தாத்தாவோட பேரையே இவர் எடுத்து முதல் சந்திரகுப்தரை இரண்டாம் சந்திரகுப்தர்னு சொல்லி வச்சுக்கிட்டாரு. ஸோ இவரோட பெயர் வந்து விக்ரமாதித்யன். ஸோ தன்னோட தாத்தா முதல் சந்திரகுப்தர்னால அவரை அவரை நினைவு கூறுற வகையில் இவர் வந்து இரண்டாம் சந்திரகுப்தர்னு சொல்லி இவரை முடிசூட்டிக்கிறாரு.
அடுத்து இவர் வந்து குஜ இவர் ஏற்கனவே அரசராக தான் இருக்கார். அது இல்லாமல் என்ன எக்ஸ்டெண்டட் வெர்ஷனாக எங்கெங்கெல்லாம் போய் எந்தெந்த அரசை வந்து கைப்பற்றார் அப்படின்னா மேற்கு மாளவத்தையும் அதே போல் குஜராத் இந்த ரெண்டுலையுமே வந்து சாக அரசர்கள் வந்து ஆட்சி பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அந்த சாக அரசர்களை தோக்கடிச்சு மேற்கு வங்காளத்தையும் குஜராத்தையும் இவர் வந்து கைப்பற்றாரு. அது அது மட்டும் இல்லாமல் குதுப்பினாருக்கு அருகே இருக்கக்கூடிய ஒரு இரும்பு தூண் வந்து விக்ரமாதித்யரால் உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பெயர் கிடையாது, ஆனால் வந்து குதுப்பினாருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு இரும்பு தூண், அது அதோட பேர் எதுவும் இல்லாமல் இவரே இரும்பு தூண் தான் சொல்கிறோம். அதில் வந்து விக்ரமாதித்யரோட உருவம் வந்து அதாவது விக்ரமாதித்யரால் உருவாக்கப்பட்டது. அப்போ அவரோட ஆட்சி காலங்களில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவரோட வரலாறையும் கொஞ்சம் எழுதியிருப்பார் இல்லையா, அதையுமே வந்து பொது பதிச்சிருப்பார் அதில். இவரோட ஆட்சி காலத்தில் தான் ஏற்கனவே பார்த்தா பாக்யான், அது வந்து பௌத்த மதத்தை சார்ந்தவர்னு பார்த்தோம் இல்லையா. அவர் வந்து இவரோட ஆட்சி காலத்தில் இரண்டாம் சந்திரகுப்தர் காலத்தில் தான் வந்து இந்தியாவிற்கு வந்து வருகை புரிஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவரோட அதாவது இரண்டாம் சந்திரகுப்தர் வந்து ஒரு புகழ்பெற்ற நவரத்தின அவையை வந்து உருவாக்கியிருக்காரு. இந்த நவரத்தினங்கள் அப்படின்னாலே ஒன்பதுன்னு சொல்கிறோம். ஸோ அந்த மாதிரி ஒம்பது திறமை வாய்ந்த அறிஞர்களை சேகரித்து ஆதரித்து அவரோட அவையில் வந்து அலங்கரிச்சிருக்காரு. அதெல்லாம் யார் அப்படின்னு பார்த்தா காளிதாசர், ஹரிசேனர், அமரசிம்மர், தன்வந்திரி, காகபாகனர், சன்கு, வராகி மிருகி மிகிரர், அதே போல் வராய்ச்சி விட் விட்டல் பட்டர், இந்த மாதிரியான ஒம்பது டிஃப்ரெண்ட் ஃபீல்டை சேர்ந்தவங்க. அதாவது தனித்தனி துறையை சேர்ந்த அந்தந்த துறையில் யார் வந்து ரொம்ப டாப்பாக இருக்காங்களோ அவங்கள மட்டும் எடுத்து தன்னோட அவையை வந்து சிறப்பிச்சிருக்காரு. ஏன்னா எதுவுமே அவங்களுக்கு தெரியாமல் இருக்கக்கூடாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம காளிதாசர் எடுத்துக்கிட்டோம்னா அவர் வந்து சமஸ்கிருத புலவர். அப்போ அவர் என்ன பண்ணுவார், சமஸ்கிருதத்தில் தன்னோட ஆட்சியை பற்றின குறிப்புகள் எல்லாத்தையுமே ரொம்ப சிறப்பாக எழுதுவார். வரலாற்றுக்கு அது ஒரு பெரிய இதாக இருக்கும். ஸோ அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் இவர் வந்து ஒவ்வொரு துறையிலுமே சிறந்து விளங்கின ஒருத்தரை வந்து தன்னோட அவையில் நவரத்தின, அப்போ நவரத்தின அவையை வந்து உருவாக்குனது யார் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இரண்டாம் சந்திரகுப்தர். அதே போல் நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து இந்த ஊர் ரொம்ப முக்கியம். ஸோ அந்த விக்ரமாதித்தன் அது வந்து அவரோட இயற்பெயர் இல்லையா, இரண்டாம் சந்திரகுப்தரோட இயற்பெயர். இந்த விக்ரமாதித்தன் நவரத்ன அவையில் இருந்த ஒவ்வொருத்தரும் என்னென்ன ஃபீல்டில் சேர்ந்தவங்க அப்படிங்கிறதும் ஏற்கனவே நிறைய கொஷின்ஸில் கேட்டிருக்காங்க. ஸோ அதை நம்ம வந்து படிச்சுக்கணும். காளிதாசர் அப்படிங்கிறவர் வந்து சமஸ்கிருத புலவர், ஹரிசேனர் வந்து அவரும் சமஸ்கிருத சமஸ்கிருத புலவர், அமரசிம்ஹர் அப்படிங்கிறது அகராதி, அகராதியின் அதாவது முதல் முதல்ல வந்து அகராதியை வந்து உருவாக்கியவர் வந்து அமரசிம்மர் அப்படின்னு சொல்கிறோம் குப்த காலத்தில் முதல் அகராதி. இதெல்லாமே நீங்கள் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அதே போல் தன்வந்திரி வந்து மருத்துவர், காகபானகர் அவர் வந்து ஜோதிடர், காகபானகர் ஜோதிடர். அதே போல் சங்கு கட்டடக்கலை நிபுணர், வராகி மிகிரர் வானியல் அறிஞர், வராச்சி இலக்கண ஆசிரியர், விட்டல் பட்டர் மேஜிஷியன், அதாவது ஒரு மாயவித்தை செய்கிறவங்க. இதை எப்படி நம்ம ஈஸியாக ஹின்ஸில் ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா, இப்போ வந்து நம்மளுக்கு ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும், அதாவது ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு நிறைய இயர்ஸ் வரும், அதே போல் நிறைய பேரும் வரும். ஸோ எந்தெந்த பேர் எப்போ வந்துச்சு, எந்த போர் எப்போ நடந்துச்சு, எந்த வருஷம் நடந்துச்சு அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்மளால் மெமரி பண்ணிக்க முடியாது. ஸோ அப்போ ஒரு சில ஹின்ஸை வச்சு நம்ம படிச்சுக்கணும். இவங்க அவையில் இப்போ வந்து விக்ரமா நவரத்தினாவை அப்படின்னாலே நம்மளுக்கு விக்ரமாதித்யன் ஞாபகம் வந்துடும். விக்ரமாதித்யன்ல ஒம்பது அவை. ஸோ விக்ரமாதித்யனோட ஒரு பேர் வந்து இரண்டாம் சந்திரகுப்தர் நம்மளுக்கு தெளிவாக தெரிஞ்சிடும். ஸோ இப்போ இந்த ஒம்பது பேரையும் அவங்களோட ப்ரொஃபஷனோட எப்படி வந்து ஈஸியாக ஹிண்ட்ஸ் வச்சு ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா, காளிதாசன், ஹரிசேனர், இவங்க ரெண்டு பேருமே சமஸ்கிருத புலவர். இது ரெண்டும் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். காளிதாசன், ஹரிசேனர். அடுத்து அமரசிம்ஹர். அடுத்து இந்த அமரசிம்மர் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது? அமர், அப்போ நீ வந்து உட்காரு அப்படின்னு சொன்னால் அவன் வந்து அகராதி பிடிச்சவனா இருக்கான், உட்கார மாட்டேங்கிறான். அப்போ அமர் அகராதி, உட்கார்றதில்ல. தன் வந்திரி, அவர் வந்து மருத்துவர் இல்லையா? இந்த வன் தன் வந்தி வந்திரி அப்படியே நம்ம வாந்தின்னு எடுத்துக்கலாம். அப்போ வாந்தி, அவர் வந்து ஒரு மருத்துவர். ஸோ அந்த மாதிரி ஒரு வாந்தி வருது அப்படின்னா நம்ம இப்போ டேரெக்டாகவே மருத்துவர்கிட்ட போவோம் இல்லையா? அதே போல் காக பாகனர், காக்காலாம் வந்து கத்துச்சு அப்படின்னா அது வந்து ஜோசியத்தோடு சேர்ந்தது. ஜோசியக்காரன் சொல்லுவாங்க காக்கா கத்துதுப்பா இதில் வருவாங்க. அப்போ வந்து ஜாதகம் ஜோதிடத்தோடு சேர்ந்தது. சங்கு, யூஸ்வலாக ஒரு போர் தொடங்குறதுக்கு முன்னாடி சங்கு வந்து முழங்கிட்டு அந்த போர் வந்து தொடங்கும். அதே போல் அந்த காலத்தில் வந்து ஒரு கட்டிடக்கலையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த சங்கு வந்து ஒரு நல்ல சகுனமாக அவங்க வந்து கேட்பாங்க. அதை அந்த அந்த சங்கு முழங்கினதுக்கு அப்புறம் தான் அந்த கட்டிடக்கலையை ஆரம்பிப்பாங்க. அது ஒரு பூஜை போடுற மாதிரி. அப்போ சங்கு கட்டிடக்கலை. அடுத்து வாரக மிகிரர், அவர் வந்து ஒரு வானிலை அறிஞர். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது? வா ராக, அப்போ ராகு கேது, இது எல்லாமே நம்ம வானத்தில் பார்க்குறோம். அதாவது வா வானிலை கோள்கள் இல்லையா? அப்போ வானிலை அறிஞர். அதே போல் வராட்சி, வராட்சி வந்து எது வராது, எனக்கு இலக்கணம் வராது. ஸோ இலக்கணத்தை தப்பு தப்பாக தான் எழுதுவேன், வராது, இலக்கண ஆசிரியர் மற்றும் அவர் ஒரு சமஸ்கிருத புலவர். விட்டல் பட்டர் மேஜிஷியன், விட்டால் பறந்து போயிடும். எது? புறா. புறாவை வச்சு மேஜி மேஜிஷியன் தான் பண்ணுவாங்களே, மேஜிக் பண்ணுவாங்க. ஸோ அப்படின்னா விட்டல் பட்டர் மேஜிஷியன். இந்த மாதிரி நம்ம ஈஸியான ஏதோ ஒரு ரொம்ப ஆக்வர்டாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு மாதிரி ஒரு ஹிண்ட்ஸை வச்சு ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா நம்ம ஈஸியாக வந்து இது எல்லாமே ஞாபகம் இருக்கும். இரண்டாம் சந்திரகுப்தரோட பட்டப்பெயர்கள், அதாவது அவரோட அவருக்கு என்னென்ன பட்டங்கள் கொடுத்துருக்காங்க அப்படின்னா விக்ரமாதித்யர், அது ஏற்கனவே ஒரு இயற்பெயர். அடுத்து நரேந்திர சந்திரர், சிம்ம சந்திரர், நரேந்திர சிம்மர், விக்ரம தேவராஜ், தேவகுப்தர், ஸ்ரீவஷ் தேவஸ்ரீ. இது எல்லாமே ரொம்ப முக்கியம். அப்போது நம்மளுக்கு எக்ஸாமில் வந்து நரேந்திர சிம்மர் அப்படின்னு ஆப்ஷனில் இருக்கலாம். இல்லை கொஷின் கேட்குறதுமே நரேந்திர சிம்மர் என்று அழைக்கப்பட்ட குப்தர் வந்து யார் அப்படின்னு கேட்கலாம். அல்லது இப்போ பாகியான் வந்து இவர் காலத்தில் வந்திருக்காரு அப்படின்னா அப்போ பாகியான் வந்து எந்த குப்த காலத்தில் வந்திருக்காங்கன்னு சொல்லி ஆப்ஷனில் உங்களுக்கு நரேந்திர நரேந்திர சிம்மரும் இருக்கலாம். அப்போ நம்ம இரண்டாம் சந்திரகுப்தரையும் நம்ம தேடக்கூடாது. ஸோ இந்த மாதிரியான இந்த பாயிண்ட் இந்த பெயர்களையுமே நம்ம வந்து தெளிவாக பார்த்து வச்சுக்கணும். அடுத்து வந்து இரண்டாம் சந்திரகுப்தரை தொடர்ந்து வர்றது யார் யார் அப்படின்னா குமாரகுப்தர், முதலாம் குமாரகுப்தர். இவர் வந்து அவரோட மகன். ஸோ அப்படியே வாரிசுகளாக வராங்க. இந்த மாதிரியான வாரிசுகள் எந்த மன்னர் இருக்காங்களோ அடுத்தது அவங்களோட பையனே வந்து வாரிசுகளாக வர்றாங்க இந்த குப்தர் காலத்தில். இந்த நாலந்தா பல்கலைக்கழகம் ரொம்ப புகழ்ச்சி பெற்ற அந்த புகழ்பெற்ற அந்த பல்கலைக்கழகம். அந்த பல்கலைக்கழகத்தை வந்து உருவாக்கியவர் வந்து யாருன்னு பார்த்தா குமாரகுப்தர். இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின். இது நிறைய டெட்டிலையும் கேட்டிருக்காங்க, உங்களுக்கு வந்து டிஎன்பிசிலையும் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ நாலந்தா பல்கலைக்கழகத்தை உருவாக்கியவர் குமாரகுப்தர். இந்த இம்பார்ட்டன்ட் ஃபேக்டை மறந்துடக்கூடாது.
அடுத்த வீடியோவில் குப்தர்களோட நிலம் மற்றும் விவசாயங்கள் எப்படி இருந்துச்சு, அவங்களோட வேளாண்மை எப்படி இருந்துச்சு, அது மட்டும் இல்லாமல் அவங்க கட்டடக்கலையில் எப்படி சிறப்பு வாய்ந்தவங்களாக இருந்தாங்க அப்படிங்கிறத இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். இதே போல் தொடர்ந்து நம்ம வீடியோஸில் ஜிஎஸ்க்கான ஒவ்வொரு டாபிக்ஸுமே தெளிவாக ஷெடியூல் ஆகி உங்களுக்கு டைமோட அப்லோட் பண்ணுவோம். ஸோ நீங்கள் அதை ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க.